ஆஸ்திரேலியாவில் ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆஸ்திரேலியா இதுவரைக்கும் காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் பாலஸ்தீன மக்களுக்கான விசா, அங்கிருந்து தப்பி போகிற மக்களுக்கான விசாவை கொடுக்க மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. புதிய விசா எல்லாம் கிடையாதுங்க, இது ஆல்ரெடி அவங்க பாலஸ்தீனத்தில் இருந்து போய் ஆஸ்திரேலியாவில் பிரஜா உரிமை பெற்றிருப்பார்கள், இரட்டை குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அந்த இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கு மீண்டும் அவங்க ஆஸ்திரேலியாவுக்குள்ள நுழைவதற்கான அனுமதியை கொடுக்காமல் இருக்கிறது ஆஸ்திரேலியா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் ஏழாயிரத்தி நூத்தி பதினோரு பேருடைய விசா விண்ணப்பங்களை ஆஸ்திரேலியா ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு தான் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இது மாதிரி அனுமதி கேட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர், சுமாருக்கு மூவாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஏழாயிரம் பேருடைய விசாவை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறாங்க என்கிற நிலையில ஆஸ்திரேலியா அங்கிருக்கக்கூடிய யூதர்களுக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு விசாவை வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. யூதர்கள் எட்டாயிரம் பேருக்கு அனுமதி கொடுக்கிறாங்க, காசாவை சேர்ந்த ஏழாயிரம் பேருக்கு அனுமதி மறுக்கிறார்கள். அப்போ ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள் என்கிற நிலையில தான் காசாவுல இருந்து வரக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உள்ளே நுழைவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று சொல்லி ஆஸ்திரேலியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் டட்டன் என்கிறவர் இரண்டு நாட்களுக்கு முன்னால் சொன்ன ஒரு பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை ஆஸ்திரேலியாவில் உண்டாக்கி இருக்கிறது. அதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய சுயேட்சை எம்பியாக இருக்கக்கூடிய ஜாலி ஸ்டெகல் என்கிறவர், இவர்தான் ஜாலி ஸ்டெகல் என்கிறவர், இன்றைய தினம் ஆஸ்திரேலியா பாராளுமன்றத்தில் பெரிய பரபரப்பை உண்டாக்குகிற ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அருமையான ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. சூடான ஒரு விவாதமாக அது மாறி இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, லிபரல் கட்சியினுடைய தலைவர், எதிர்க்கட்சி தலைவரை நோக்கி சொல்றாரு, இவரே முதல்ல இனவாதியாக இருப்பதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி, நீங்க ஒரு பச்சை இனவாதியாக இருக்கிறீங்க, இனவாதியாக இருக்கிறதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அனைத்து பாலஸ்தீனர்களையும் பயங்கரவாதிகளாக மாற்றுகிற மனிதாபிமான உதவிக்கு தகுதியற்றவர்களாக சித்தரிக்க முயற்சி செய்கிற உங்களுடைய வேலையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பாலஸ்தீன மக்கள்னாலே தீவிரவாதின்னு காட்ட பாக்குறீங்க, அவங்களுக்கு மனிதாபிமான உதவிகள் செய்யக்கூடாதுன்னு காட்ட பாக்குறீங்க, இதனூடாக நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கடுமையாக அவரை சாடி இன்றைக்கு தன்னுடைய ஆர்குமெண்ட் வச்சிருக்கக்கூடிய நேரத்தில் ஆஸ்திரேலியாவினுடைய அமைச்சரவை, ஆஸ்திரேலியாவினுடைய கேபினட்டே இன்றைக்கு இதை கண்டித்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவினுடைய பார் கவுன்சில், பார் அசோசியேஷன், அதாவது சட்டத்தரணிகள் சங்கம் இன்றைக்கு இதை கண்டித்திருக்கிறது, எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த கூற்றுக்களை கண்டித்திருக்கிறது என்கிற நிலையில தான் அந்த நாட்டினுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் ஒரு அழகான பேச்சை பேசி இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. எப்படி அவர் பதிலடி கொடுத்திருக்கிறார் சொல்லி சொன்னா, ஜேசன் கிளேர் என்கிற எஜுகேஷன் மினிஸ்டர் அவர் அவர் சொல்றாரு, காசாவுல இருந்து ஆயிரம் பலஸ்தீன் மக்கள் வந்து வாழக்கூடிய மேற்கு சிட்னி தொகுதிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதாவது வெஸ்ட் சிட்னிக்கு கூப்பிடுறாரு. வெஸ்ட் சிட்னில கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன் மக்கள் ஒரே ஏரியாவில் வாழ்றாங்கன்றும் அங்க வந்து பாருங்கிறாரு. பார்த்துட்டு என்ன நீங்க பார்க்கணும்னு தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் யார் தெரியுமா? அவர்கள் வீடுகளை இழந்தவர்கள், பாடசாலையை இழந்தவர்கள், மருத்துவமனைகளை இழந்தவர்கள், ஏன் தங்களுடைய பிள்ளைகளை இழந்தவர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நாங்க விசா கொடுக்கிறோம், அவங்கள தான் உள்ளே எடுக்கிறோம். அப்ப அதுவும் எடுத்தது எவ்வளவு? கொஞ்சம் பேர் தான் எடுத்திருக்கிறாங்க. ஏழாயிரம் பேருடைய விசாவை ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் எடுத்ததுக்கு தான் எதிர்க்கட்சி தலைவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. அதற்காக அரசாங்கத்தின் எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்றாரு, நாங்க இப்படித்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர வேறு எந்த விதமான உதவிகளையும் செய்யவில்லை என்று சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் பலஸ்தீன் அட்வொகேசி நெட்வொர்க்கினுடைய தலைவர் நாசர் மஷ்னி என்கிறவர் இதற்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அழகான கருத்து அது. எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, தேசிய பாதுகாப்பு என்கிற போர்வையில நீங்க இனவெறி கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க இப்படி பேசுகிற நீங்கள் ரஷ்யாவுடைய தாக்குதலால உக்ரைன்ல இருந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ள ஆஸ்திரேலியாவுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவர்களுக்கு தீவிரவாதிகள் என்று சொல்வீர்களா? அவர்களை வரவிட வேண்டாம் என்று சொல்வீர்களா? அப்படியானால் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறீர்கள், இஸ்ரேலியர்களுக்கு அனுமதி கொடுக்கிறீர்கள், காசாவில் இருந்து வருகிற பலஸ்தீன் மக்களுக்கு மட்டும் ஏன் உங்களால் அனுமதி கொடுக்க முடியவில்லை என்று இன்றைக்கு இப்படி ஒரு கோரிக்கையையும் அவர் விடுத்திருக்கிறார். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே பேசியிருக்கக்கூடிய சுயேட்சை எம்பியாக இவர் இருக்கிறார். உண்மையில் வாழ்த்துக்குரியவர், பாராட்டப்பட வேண்டியவர் என்கிற செய்தியையும் இன்றைக்கு நாம் பார்க்கிற அதே நேரத்தில்.